ஓம் சரவணபவாய நமக. வெற்றிவேல் murugan க்கு அரஹரோஹரா. 90வது பாடல், 91வது பாடல், 92வது பாடல் என்று அனுபவிக்க இருக்கின்றோம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10 பாடல்கள், ஒரு 6 பாடல்கள், அப்படியே 92 பாடல்னா 16 பாடலோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 108 பாடல்கள் கொண்டது. 101 ப்ளஸ் ஒரு 6 உபரியாக இணைக்கப்பட்ட Kandhar Alangaram த்தில் இணைக்கப்பட்ட பாடல்கள். 90வது பாடலுக்கு murugan ஐ பார்ப்பதற்கு எனக்கு 4000 விழிகளை பிரம்மன் படைக்கவில்லையே ஏன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா 2 கண்ணால அவனோட அழகை என்னால பருக முடியல, எத்தனை கண் இருந்தாலும் எனக்கு காணாது போல இருக்கே, 4000 விழிகளை ஏன் எனக்கு பிரம்மன் படைக்கவில்லைன்னு அருணகிரியார் எப்படி வேண்டிக் கொள்கிறார் என்று அனுபவிக்கலாம். இந்த முத்து மலர் முருக தரிசனம் மகிழ விழிகள் 4000 எனக்கு அயன் தரவில்லையே அப்படின்னு கொண்டு இந்த மலரை இணைக்கின்றார். இந்த பாமாலையில் கந்தர் அலங்கார பாமாலை அனுபவிக்கலாம். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே அப்படின்னு வேண்டிக்கிறார்.
மாலோன் மருகனை, திருமாலின் மருமகன். ஏன்னா எல்லாத்துலேயும் பார்த்தேன்னா திருமாலுக்கும் முருகனுக்கும் நிறைய அழகா 4000 திவ்ய பிரபந்தத்துல கூட நிறைய இடத்துல சொல்லியிருக்கா. murugan மாமன், முருகனோட மாமனை பத்தி சொல்லாத இதே கிடையாது. மாமனுக்கும் மருகனையும் சொல்லிடுவா. அப்போ மாலோன் மருகனை, திருமாலின் மருமகனை, மன்றாடி மைந்தனை, மன்று ஆடும் யாரு? மன்றம் சபை, சபையில் ஆடுகின்ற சிவபெருமானாது மகனை மைந்தனை, வானவர்க்கும் மேலான தேவனை, தேவர்களுக்கெல்லாம் தலைவன் உயர்ந்த தெய்வத்தை, மெய்ஞான தெய்வத்தை, மேலான தேவனை, மெய்ஞான தெய்வத்தை, மெய்ஞானம் கொண்ட அந்த தெய்வத்தை மேதினியில், இந்த உலகில், மேதினி உலகம், இந்த மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் சிறியோர் அப்படின்னு மேதினி அப்படின்னு சொல்றார். இந்த பூ உலகத்தில் சேல் ஆர் வயல் பொழில் செங்கோடனை, சேர்கண்டைகள் இயங்கும் கழனிகளுடன், எதுல வயல்கள் அந்த சோலைகள் எல்லாம் சூழ்ந்த வயல் பொழில் செங்கோடனை, திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் முருகக் கடவுளை சென்று கண்டு தொழ, போய் தரிசித்து அவனை வணங்கவும், அவன் புகழ் சொல்லி நாமங்கள் சொல்லி போற்றவும் துதிக்கவும் அந்த நான்முகன் 4000 கண் படைத்திலனே. அந்த பிரம்மாவானவன் அயனானவன் 4000 விழிகளை எனக்கு படைக்கவில்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தமா சொல்றார். ஏன்னா இரண்டு கண்களாலும் பார்த்து அவனை அனுபவிக்கிறதுக்கு எனக்கு முடியல. 4000 கண்கள் கொடுத்தா நான் எப்படி அவனை அப்படியே மனசுக்குள்ள அதை கண்ணுல வாங்கி மனசுல நிறுத்திட்டுருவேனே அப்படின்னு அருணகிரியார் எனக்கு அப்படிப்பட்ட கண்களை கொடுக்கலையே அப்படின்னு சொல்றார். இப்போ திருமாலின் மருமகனை சபையில் ஆடுகின்ற சிவபெருமானது மைந்தனை, தேவர்களுக்கும் உயர்ந்த தெய்வத்தை, இந்த மெய்ஞான தெய்வத்தை பூ உலகில் சேல் கண்டைகள் இயங்கும் கழனிகளுடன் சோலைகளும் சூழ்ந்த திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் முருகக் கடவுளை போய் தரிசித்து துதிக்கவும் அந்த அயனானவன் 4000 விழிகளை எனக்கு படைக்கவில்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றார் அருணகிரியார். மன்றாடி நடராஜ பெருமான், மன்றத்தில் ஆடக்கூடியவர் நடராஜன். மேதினி மேதி நீ அப்படின்னு சொல்றது, அதாவது வடமொழி சொல் இது வந்துட்டு இந்த உலகம் பூ உலகத்தில் திருமால் என்ன மது கைடவர்களை வதைத்த அதனால அவர்களின் மேதகினால் அப்படின்னு சொல்றார். அதனால தான் மேதி நீ அப்படின்னு கொழுப்பு, அந்த கொழுப்பினால் இது வந்து விளைந்தது, இந்த சொல் வந்தது அப்படின்னு தெரிந்து கொள்ளணும் நாம வந்துட்டு. மதுக்கைடவர்களை வதைத்த பொழுது அவர்களின் கொழுப்பினால் வந்தது என்பது பொருளாக கொள்ளப்படுகின்றது மேதி நீ அப்படின்னு. ஏன்னா சேல் கண்டைகள் நிறைந்திருக்கும் அந்த வயல் சூழ் திருச்செங்கோடுன்னு சொல்றது. அப்போ வந்து அந்த நெல் வளம் நீர் வளம் எல்லாம் அந்த அதோட இடத்த பெருமை சொல்றதுக்காண்டி சேல் கண்டை நிறைந்திருத்தல் அப்படின்னு சொன்னோம்னா வயலோட நீர் வளம், நீர் நிறைந்திருக்கும் போது அதுல மீன்கள் துள்ளி விளையாடும் இல்லையா, அந்த சேல் கண்டைகள். அதனால வயலோட நீர் வளத்தை குறிப்பதற்காக சேல் கண்டைகள் விளையாடும் அப்படின்னு சொல்றார். சேலார் வயல் பொழில் செங்கோடனை அப்படின்னு சொல்றார். ஏன்னா இதுல அந்த காலத்துல நீர் வளம் நில வளம்லாம் இருக்கும்போது அந்த நாடு செழிப்பா இருக்கும்னு. ஏன்னா இப்ப மார்கழி மாசத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம், திருப்பாவையில ஆழ்வார் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்லியிருக்க, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் உடுகயலுகள. ஓங்கு பெரும் சென்னல் கதிர்கள் எல்லாம் ஓங்கி வளர்ந்திருக்கு. அந்த இதுல ஊடுல கயல்கள் சேல் கண்டைகள் துள்ளி விளையாடுகின்றது. ஓங்கு பெரும் சென்னல் உடுகயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டுகள் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க கூடோ நிறைக்கோ வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வோ நிறைந்தலோரம் பவாய் நீங்காத செல்வோ நிறைந்தேலோ எம்பவாய் ஓங்கி உலகளந்த அப்படின்னு சொல்ற அந்த பெருமை, அதோடு நீர் வளம் நிலவளங்கள்லாம் மிகுந்திருந்ததுன்னா அந்த நாடு ரொம்ப செழிப்பா இருக்குங்கிறதுனால தான் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகழ அப்படின்னு சொல்றார். ஏன்னா அவ்வளவு வளத்தோட சேர்ந்த அந்த திருச்செங்கோட்டில் உறையும் முருகக் கடவுளேன்னு வேண்டிக்கிறார். இந்த முருகக் கடவுளோட திவ்ய அழகு, தெய்வீகமான அழகை முற்றிலும் நன்கு முறையில் காண்பதற்கு தரிசிப்பதற்கு 2 கண்கள் எனக்கு போதாதுன்னு சொல்றார். ஏன்னா அதனால 4000 கண்கள் எனக்கு ஏன் நீ கொடுக்கவில்லை அப்படின்னா பிரம்மாவை அருணகிரியார் வந்து நிந்தனை செய்யறார் இதுல. ஏன்னா யாருக்கு பிரம்மாவுக்கு 4 முகங்கள், 4 முகங்கள்னால 8 கண்கள். அப்போ அவன் வந்து தன்னோட சிருஷ்டி அதுலேயே 4000 கண்ணை எனக்கு நீ கொடுப்பானா? அவனுக்கே 8 கண்ணு தானே இருக்கு, எனக்கு 4000 கண் கொடுப்பானா? அப்போ அது மாட்டான் அப்படிங்கிறதுக்காண்டி எடுத்து சொல்லியிருக்கார். அதனால அந்த நான்முகன் எனக்கு 2 கண்களை மட்டுமே கொடுத்தார் அப்படின்னு சொல்றார். இதோட